அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்கழி மாதத்தில் சீக்கிரமாக காலையில் எழுந்திரிச்சு குளித்து விளக்கு போட முடியல அப்படி இருப்பவர்கள் எல்லோருமே இந்த விஷயத்தை கட்டாயமாக செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். எப்படி ஒரு விளக்கு போட்டால் நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறுமோ அதே போல் இந்த பிரபஞ்சம் வந்து நிச்சயமாக உங்களுக்கும் உங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றி வைக்கும். இந்த நேரம் ரொம்ப முக்கியமான நேரம். இந்த நேரத்தில் எழுந்திரிச்சாலே நீங்கள் வந்து மார்கழி மாதத்தில் உங்களுக்கு பூஜை செய்த பலன் நிச்சயமாக கிடைக்கும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, காலையில் அதிகாலையில் 3:33க்கு இதை நீங்கள் செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் எப்போது எழுந்திருக்க வேண்டும் அப்படின்னா 3:30க்கு நீங்கள் எழுந்திரிச்சிடணும். கட்டாயமாக 3:30க்கு நீங்கள் அலாரம் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து 3:30க்கு எழுந்திரிக்கணும்னு நினச்சாலும் திடீர்னு நம்மளால் எழுந்திரிக்க முடியாது, தூக்கம்தான் வரும். அலாரம் வச்சா மட்டும்தான் அந்த நேரம் நமக்கு வந்து முழிப்பு தட்டும். இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஆள் மனசில் 3:30க்கு எழுந்திரிக்கணும் எழுந்திரிக்கணும் நம்ம நினச்சிட்டே இருக்கிறோம் நைட்டு தூங்கும்போது அப்படின்னா நமக்கு அந்த நேரம் கரெக்டாக காலையில் அதிகாலையில் அந்த நேரம் முழிப்பு தட்டும். ஸோ உங்களுக்கு எப்படின்னு பார்த்துக்கோங்க. அதிகாலை 3:33க்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு சிவப்பு நிற பெண்ணோ அல்லது பச்சை நிற மார்க்கரோ நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்கள் கையில் பார்த்தீங்கன்னா உங்கள் உள்ளங்கைக்குள்ளேயோ அல்லது பார்த்தீங்கன்னா நமக்கு கட்டை விரல் இருக்கு இல்லையா, அதை சுக்கிர மேடு சொல்லுவாங்க. அந்த கட்டை விரலுக்கு கீழே அந்த மேட்டில் கூட நீங்கள் எழுதணும். என்ன எழுதணும் அப்படின்னா 333 எழுதிக்கோங்க. 333 எழுதிக்கோங்க. எழுதிட்டு அடுத்து 666 எழுதிக்கிடணும். 333 666 மொத்தம் பார்த்தீங்கன்னா 333 666. சரிங்களா? இந்த நம்பரை வந்து உங்கள் உள்ளாங்கைக்குள்ளே எங்கே வேணாலும் எழுதிக்கலாம். அல்லது கட்டை விரலுக்கு கீழே நமக்கு சுக்கிரமேடு இருக்கும் பார்த்திங்களா, அந்த இடத்துல நம்ம எழுதிக்கலாம். அந்த கை வந்து மேடாக இருக்கும் இல்லையா, அங்கனக்குள்ளே எழுதிக்கலாம். அல்லது உள்ளங்கைக்குள்ளே எங்கே வேணாலும் எழுதிக்கோங்க. நீங்கள் வந்து இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதிட்டு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன சொல்ல வேண்டும் அப்படின்னா அந்த உள்ளங்கையை பார்த்துக்கோங்க. வலது கையில் நீங்கள் எழுதுனா எழுதிக்கலாம். ஆனால் வலது கையில் நம்ம எழுத முடியாது இல்லையா? ஸோ நீங்கள் இடது கையிலே நீங்கள் எழுதிக்கலாம். எழுதிட்டு உங்கள் அந்த நம்பரை பார்த்துட்டு பணம் வசியமாகணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ரிங் பணம் வசி வசி அப்படிங்கிற அந்த மந்திரத்தை 3 முறை அல்லது நீங்கள் 9 முறை சொல்லிவிட்டு, இது மனசுக்குள்ளேயே நீங்கள் சொன்னால் போதும், சத்தமெல்லாம் சொல்ல தேவையில்ல. மனசுக்குள்ளேயே சொல்லிவிட்டு உங்களுடைய வேண்டுதல் சொல்லுங்கள். இப்போ பொதுவாக எல்லோருக்குமே பணம் வேண்டுதல் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த வேண்டுதல் சொல்லிக்கலாம். ஒரு கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னு அந்த பிரச்சனைலாம் தீர வேண்டும், உங்களை நகை கைக்கு வர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இல்லை மற்ற ஏதேனும் ஒரு வேண்டுதல், உங்களுக்கு ஏதாவது பொருள் புதிதாக வாங்கணும், நகை வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த மந்திரத்தை கட்டாயமாக சொல்லுங்கள். எல்லாத்திற்குமே பார்த்தீங்கன்னா பணம் இருந்தால் எல்லா பிரச்சனையுமே நமக்கு வந்து சரியாகும். ஸோ நீங்கள் மகாலட்சுமி தாயாரை மனமுருகி நீங்கள் வேண்டிட்டு இந்த நம்பரை நீங்கள் எழுதிட்டு அந்த நம்பரை பார்த்து ஓம் ரிங் பணம் வசி வசி அப்படிங்கிறத 9 முறை அல்லது 3 முறை நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிடம் போதும். இதற்கு 2 நிமிடம் தான் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் தூங்கிக்கலாம். இது வந்து படுத்த இடத்துலையே நீங்கள் இது பண்ணிக்கிடலாம். எழுந்திரிச்சு போகணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. மார்க்கரை மட்டும் தலாணி கடியில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து 3:30க்கு பக்கத்தில் அலாரம் வச்சுக்கோங்க. இல்லைன்னு நீங்கள் வந்து எழுந்திரிக்கணும் அப்படிங்கிறத நம்ம மனசில் இரவு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தால் நம்ம காலையில் முழிப்பு தட்டும். சப்போஸ் உங்களுக்கு இல்லை முழிப்பு மிஸ் ஆயிரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கரெக்டாக 3:30க்கு அலாரம் வச்சுக்கோங்க. எழுந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் கையில் எழுதிக்கோங்க. நீங்கள் எழுந்திரிச்சு மூஞ்சி கழுவணும் செய்யணும் எதுவுமே அவசியம் இல்லை. இதை மட்டும் நீங்கள் செய்துட்டு படுத்த இடத்துல நீங்கள் செய்துக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதம் முழுவதும் இதை செய்துக்கோங்க. நீங்கள் மார்கழி மாதம் எழுந்திரிக்க முடியல, தலை குளிக்க முடியல, சுவாமி கும்பிட முடியல, அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. இந்த நேரம் தான் பிரபஞ்சம் நமக்கு வந்து கொடுக்குற நேரம். இந்த 3:33 இந்த நேரம் நமக்கு மட்டும் சரியாக அமைஞ்சிட்டு நீங்கள் அந்த ஃபோன்லேயே அந்த டயத்தை பார்க்குறீங்க இல்லையா, பார்த்துட்டு சரியாக நீங்கள் இதை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து இந்த ஒரு மாதத்துக்குள்ளே உங்கள் லைஃப் நல்லபடியாக மாறும், நல்ல சேஞ்ச் கிடைக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மணி பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை ஃபோனில் நம்ம டைம் பார்க்கறதா இருக்கட்டும், 3:33 இல்லை 1:11, 6:06, 5:55, 4:44 இந்த நேரம்லாம் நம்ம மணி பார்க்குறோம் அப்படின்னாலே நமக்கு ரொம்ப பாசிட்டிவிட்டி தான். நீங்கள் 3:3 பார்த்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெய்வீக கடாட்சம் நிச்சயமாக இருக்குது, உங்கள் இல்லத்திலும் இருக்குது, உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத அறிகுறி. ஏன்னா 3 3 3 பார்த்தீங்கன்னா தெய்வீக ஆசீர்வதிக்கப்பட்ட எண், அதாவது ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் ஏஞ்சல் நம்பர் தான். அந்த பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு, அந்த தெய்வத்தோட பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்மளுடைய வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். யாரெல்லாம் பண்ணணும் அப்படின்னா எல்லாருமே பண்ணது சிறப்பு தான். யாரெல்லாம் காலையில் வந்து சுவாமிக்கு வந்து என்னால் விளக்கேற்ற முடியல, மார்கழி மாதம் என்னால் எந்திக்கவே முடியல, 6 மணிக்கு தான் நான் எழுந்திருக்கிறேன் அப்படி இருப்பவர்களாம் இதை நீங்கள் செய்துக்கோங்க. இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். பிரபஞ்சம் நமக்கு வந்து கொடுப்பதற்கு ரெடியாக இருக்குது, நம்ம கேட்கறதற்கு நம்ம ரெடியாக இருக்கணும். இருந்தாலும் நமக்கு எல்லாமே கிடைக்கும். ஒரு 3 நிமிஷம்தான். இந்த 3 நிமிஷத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கடவுள் உங்களுக்கு துணையாக இருப்பார். நம்ம என்ன நினைக்கிறோமோ பாசிட்டிவிட்டியை நினைக்கும் போது நமக்கு அதுதான் நடக்கும். இப்போ நீங்கள் 3:33க்கு வந்து இதை நினச்சிட்டு நீங்கள் தூங்கிறீங்க இல்லையா, பிறகு காலையில் எழுந்திரிக்கும் போது அந்த பொழுதே உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவான பொழுதாக இருக்கும். பணம் உங்களுக்கு வரும், திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும், உங்களுக்கு எல்லாமே ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இதை நீங்கள் வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்து நீங்களே ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. இப்போ வந்து நான் மார்கழி மாதம் நான் வந்து பூஜை பண்ணுவேன், நான் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். எல்லாருமே இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. 3:33க்கு எழுதி மட்டும் பாருங்கள், உங்களுடைய வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். இந்த மந்திரத்தை கட்டாயமாக சொல்லிவிடுங்க. லக்ஷ்மியோட அருளால் உங்களுக்கு வந்து பணம் குவியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.